விட்டாச்சுண்ணே விட்டாச்சுண்ணே. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
இரண்டாவதாக மருதங்குடி விக்னேஷ் சிவா. மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரா.
ஓடிங்க ஓடிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதலாவதாக தேனி அம்மன்பேட்டை சகாயராணி காத்தலிங்கம். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவான். மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரா. நான்காவதாக பள்ளம் ராமசாமி செட்டியார் தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சித்தளிச்சாம்பட்டியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு அன்பம்பேட்டை சகாயராணி காத்தலிங்கம் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மாவூரை சேர்ந்த மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரா.
அண்ணா இடம் கிடைச்சா இந்த மூணையும் விட்டுறலாமா? பின்னாடி போய்ட்டுருவோம்.
நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் பள்ளத்தூரா கடுமையான போராட்டம்.
இடம் கிடைச்சா இறக்கிடுங்க. ஓட்டு ஓட்டு.
தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி பள்ளம் ராமசாமி செட்டியாரா
சும்மா இல்லை, எங்கன்னா நிப்பாட்டுங்க. இந்த ஆள் நிற்கிறாங்களா இல்லை இறக்கின்னு பாடு.
மாவூரா கீழச்சேரிப்பட்டி முனீஸ்வரர் துறையா காணாவளாத்த RS கோழிக்கடை அருண் அம்பலமா
ஆ அப்படியே வச்சுங்க. ஓட்டு ஓட்டு. ரெடியா இருங்க. ஓடிடுங்க ஓடிடுங்க ஓடிடுங்க. மாடு வருதுங்க. ஓடிங்க
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம்
ஓடிங்க ஓடிங்க
9 வண்டிகள், 9 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி காத்தலிங்கா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. ஓரத்தில் வச்சுக்கணும். சென்டராக ஓட்டாம ஓடிங்க ஓடிங்க. மாடு ஓட்டுறாரு.
இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார் மருதங்குடி விக்னேஷ் சிவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாவூர்
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. பின்னாடி போமா. போட்டும் போட்டு. ஓடிடுங்க ஓடிடுங்க ஓடி.
ராமசாமியா. ஒன்றில் இரண்டெல்லாம் மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் திருமயம் தாலுகா கன்னியாகுமரி அருகாமையில் முத்தேசாம்பட்டி கிராமத்தார்கள் இணைந்து மங்கலம் ஆறாவதாக
ஓட்டிருங்க
போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு
ஓட்டிருங்க ஓட்டிருங்க.
அம்மன்பேட்டை சகாய ராணி சாத்தலிங்கம், காலத்தை ஹரிகிருஷ்ணன் சேர்வாய்.
பின்னாடி மாடு வருதுண்ணே, மாடு பின்னாடி நிப்பாட்டுங்கண்ணே, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, ஓரம் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கண்ணே.
நான்காவதாக சூரத்தேவர் பட்டி, ஐந்தாவதாக
ஆ இப்போ ஓட்டிங்க. நான் போக முடியாது, அவரை மாடு பிரிக்க பின்னாடி மாடு செத்து
ஆறாவதாக
மாடு பிரிக்க போகிறாங்கண்ணே. அண்ணே பார்த்துண்ணே, அதானே சொல்கிறேன், வேணாண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பள்ளத்தூர் அருங்கிருஷ்ணன் சேர்வை பார்வதி சேர்ந்தார்.
ஓட்டிருங்க. வளைவு மாடு கிட்ட தான் வளையணே. நிப்பாட்டுண்ணே, ஓரங்கண்ணே, பின்னாடி மாடுண்ணே. ஏன் ஓரங்கண்ணே, ஏண்ணே வளைவுண்ணே,
முதல் இரண்டாவதாக மாவு மணித்தேவர் நினைவாக ராஜேந்திரபுரம் சிதம்பர கோணார்.
ஏன் இப்படி ரிஸ்க் எடுத்துட்டு ஓட்டிங்க ஓட்டிங்க,
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கீழச்சேரிப்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் என்டிப்பட்டி பழனிசாமி.
கொஞ்சம் ஓட்டிங்க
நான்காவதாக சகாய ராணி. ஐந்தாவதாக கடுமையான போராட்டம் கானாடுகாத்தான் RS கோவிக்கடை அருண். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வரசு ஓட்டணும், வரசு ஓட்டிக்கிறனா சாரதிகள் கவனம், வரசு ஓட்டிக்கிறனா.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே
ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கானாடு காத்தான் ஆறு கோவிக்கடை அருண் அம்பலமா மணி தேவரா
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்க.
கோட்டை பைரவர் துணை முனீஸ்வரர் துணை கீழ செயல்பட்டியா அம்மன்பேட்டை சகாய ராணியா. 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவூரா கானாடு காத்தான் RS கோவிக்கடை அருண் அம்பலமா. அருணுக்கு பிரச்சனை அருண். கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் துணை பனங்குடி குருங்கப்ப தேர்வு வண்டியார்.
ஏதோ சொல்கிறாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மாவு மணித்தூர் நினைவாக ராமச்சந்திரன் ராஜேந்திரபுரம் சேம்பரா போனார். மூன்றாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் பனங்குடி குருவப்பத்தேவர் வள்ளியம்மை kottaiyur வைரவசாமி துணை.
அம்மான்பேட்டை சகாய ராணியா, கீழச்சேல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனா, எண்டிப்பட்டி பழனிசாமியா.
ஆ போய்ட்டுருமா? பின்னாடி போய்ட்டுருமா?
நடைபெற்றுக் கொண்டிருந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெற்ற மாட்டிட உரிமையாளர் மிராபதி மெய்யல்லால்ஜி கருப்பையா கோனா. இரண்டாவது பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளர் மருதங்குடி விக்னேஷ் சிவா.
இல்லை ஓட்டிருங்கண்ணே.
மூன்றாவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் குமரங்குளம் கே அர்ஜப்பா நண்பன் கோழி பண்ணை தெற்குப்பட்டி. நான்காவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மா. ஐந்தாவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் மாவூர் வீரீஸ்வரர். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்ந்து மருதங்குடி விக்னேஷ் சிவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கானாடுகாத்தான் சோழ ஆண்டவர் மணங்குடி குருவப்பத்தேவர் வெள்ளியம்மா.
சேப்பு கடத்தா ஓட்டிருங்க. முன்னாடி வர மாடு ரெண்டு ஓட்டி வர.
மூன்றாவதாக மணி தேவா நினைவாக ராமச்சந்திரன் ராஜேந்திரபுரம் சுதந்திர போனார்.
அண்ணா கேப்பு கடத்தா ஓரம் கண்டுங்க. மாடு செத்து போயிருது. கேப்பு கடத்தா தான் ஓரம் கண்டுங்கள போயிருங்க.
கீழச்செல்படி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எண்ணிப்பட்டு பழனிசாமி. ஐந்தாவதாக சித்தலச்சாம்பட்டி செந்தில்குமார் சேர்வை நினைவாக பரணி தர்சினி தேவகோட்டை பிரசாத் மொபைல். ஆறாவதாக அம்மம்பேட்டை சகாய ராணி காத்தலிங்கா. ஏழாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். எட்டாவதாக கானாடு காத்தான் RS கோழிக்கடை அருண் அம்பலம். ஒன்பதாவதாக திருமயம் கோட்டை பைரவர் முனீஸ்வரர் துணை RAS. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கடியாபட்டி அருகாமையில் உள்ள சித்தளிச்சாம்பட்டி கிராமத்தார்கள். தம்பி தண்ணி பார்த்து கொடுக்க கூடாது. 1000 போட்டா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகளில் கடுமையான போராட்டம். நேசனா தெற்குப்பட்டி பிரேமா கடுமையான போராட்டம்.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே.
சலீமா அருணா பசுபதியா கணேசனா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்பாய் மருதங்குடி விக்னேஷ் சிவான். இரண்டாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன். மூன்றாவதாக கீழச்சேல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனா எண்டிப்பட்டி பழனிசாமி. நான்காவது பரிசை பெறுவதற்கு கானாடு காத்தான் சோலையாண்டவர் பனங்குடி. ஐந்தாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் பரணி தர்சனி சித்தலச்சாம்பட்டி செந்தில்குமார் சேர்வை நினைவாக.
லைட்டாக ஓட்டிங்கண்ணே.
ஆறாவதாக ஐயங்கோட் அம்மன்பேட்டை சகாய ராணி. ஒன்றில் இரண்டல்ல அந்த டேப்பு டீச்சர் டீச்சர் அதை விட்டு திருப்புங்க. ஆமா, அந்த ஆர்ச்சிக்குள்ள போயிருங்க. அந்த ஆர்ச்சிக்கு தைக்கிற பைக்ல இருக்குது. அடே ஆர்ச்சிக்கு தைக்கிற பைக் உள்ள போக வண்டி வாங்கி திரும்ப போறான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாகு மாகு உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க. அப்படியே ஆர்ச்சி போட்டுருவாங்க.
ஓடிங்கண்ணே ஓடிங்க நானே ஓடிங்கண்ணே, மாடு வருது.
முதலாவதாக முனீஸ்வரர் துணையா மணி தேவர மனசு அடிக்கிறேன். சார்கள் கவனம். எல்லா சாருமே நம்ம சாருமே மனசு அடிக்கிறேன்.
ஆ அப்படியே படிங்க, திருப்பிங்க, நான் எடுத்துறேன். கொடி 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 ஒன்று ரெண்டு கொடி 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 கொடி. ஏய் ஏன் கொடி கொடி வாங்க, கொடி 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 வாங்க, கொடி வாங்கண்ணே, கொடி வாங்கண்ணே, கொடி வாங்கண்ணே. காலு காலு.
முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசை பெறுவதற்கு கீழே பழனிசாமி. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய் மருதகுடி விக்னேஸ்வரர். மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் ராஜேந்திரபுரம் சம்பரகோனார். நான்காவதாக கானாடு காத்தான் சோலையாண்டவர் பனங்குடி குருவப்பத்தேவர் வள்ளியம்மை kottaiyur வைரவசாமி. ஐந்தாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் கரணி தர்ஷினி சித்தலச்சாம்பட்டி செந்தில்குமார் தேர்வை நினைவாக. ஆறாவதாக நரசு ஓட்டிக்கிறேன். சார்கள் கமல 2 3 4 5 6 நரசு ஓட்டிக்கிறேன்.
ஓடிங்க ஓடிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எண்டிப்பட்டி பழனிசாமி.
இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வையா, கோட்டையூரா, கானாடு காத்தானா, மாவூரா. 9 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக பைக்கு போட்டா.
ஓடிக்கணும் மாடு ஓடி.
அட வந்து பைக்கு ஏன்டா போட்டு சித்திரப்படுத்துறியா? வளைவு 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 வளைவு. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு பிரேமா, நேசனா, அருணா, சலீமா, கணேசனா. ஒன்றல்ல இரண்டல்ல,
ஓடிக்கணும் ஓடிக்கணும்
மொத்தம் 9 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு கீழச்செல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார், எண்டிப்பட்டி பழனிசாமி, எண்டிப்பட்டியார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன். நான்காவதாக பனங்குடி குருதப்பா தேவர் வள்ளியம்மாய். ஐந்தாவதாக தேவகோட்டை பிரசாத் முதல் பள்ளத்தூர் செட்டச்சாம்பட்டி கே செந்தில்குமார் சேர்வை நினைவாக தர்சனி. ஆறாவதாக அம்மம்பேட்டை சகாய ராணியா. ஏழாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார், கல்லுப்பட்டி பழம் ராமசாமி செட்டியார். 9 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, அருமலம் சலீமா, கணேசனா, அருணா, தேசனா.
ஓடிக்கணும் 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 ஓடிக்கணும்
முதல் பரிசை பெறுவதற்கு கீழச்சேவல்பட்டியா. முதலாவதாக கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார், எட்டிப்பட்டி பழனிசாமி. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம், துணை சாரதி சித்தரச்சாம்பட்டியை சேர்ந்த கலக்கல் சந்துரு.
ஓடிக்கணும் ஓடிக்கணும்.
ஏழாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன், ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி சலி, துணை சாரதி நீலகண்டார். மூன்றாம் கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக சித்தலச்சாம்பட்டி செந்தில்குமார் சேர்வை நினைவாக தர்சினி தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவாய். ஐந்தாவதாக பனங்குடி குருவப்ப தேவர் வள்ளியம்மை கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் நாகலிங்கா. சாரதியில் கவனம், மாடு கவனம், கொடி கவனம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கடியாபட்டி அருகாமையில் உள்ள சித்தலச்சாம்பட்டி கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், ஊரார்களால் நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 வண்டிகளிலே தற்சமயம் 5 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னே பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதலாவதாக மாவூர் மணித்தேவர் சாரதிகள் கமனம் வள்ளைவு வள்ளைவு. இரண்டாவதாக கீழச்சேவல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எண்டிப்பட்டி பழனிசாமி. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சித்தலச்சாம்பட்டி செந்தில்குமார் சேர்வை நினைவாக தர்சனி தேவண்டி பிரசாத் மொபைல்.
ஓடிங்கண்ணே ஓடிங்க.
நான்காவது பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சுபான்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்கண்ணே ஓடிங்க.
ஐந்தாவதாக கர்நாடகாத்தான் சோலை ஆண்டவர் பனங்குடி குருவப்பத்தேவர் வள்ளியம்மை kottaiyur பைரவசுவாமி.
அண்ணா ஓட்டிங்கண்ணே, மாடு வந்துடா, ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே
9 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. இத்தான முதல் பரிசை பெறுவதற்கு மாவூர் ராஜேந்திரபுரம். இரண்டாவதாக கீழச்சேவல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோணா எண்டிப்பட்டி பழனிசாமி.
ஓட்டிங்க ஓட்டிங்க
மூன்றாவதாக சித்தலச்சாம்பட்டி செந்தில்குமார் சேர்வை நினைவாக தர்சனி தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சுபாஷ். ஐந்தாவதாக கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் குருவப்ப தேவர் வள்ளியம்மை kottaiyur பைரவசாமி. 9 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. எதிர்த்தாப்புல பஸ் வேன் ஸ்கூல் வேன் நிக்குது, டாடா ஏஸ் நிக்குது. சாரதிகள் கவனம். 9 வண்டிகள், 9 வண்டிகள், 5 வண்டிகள் தனியாக. 9 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கடியாபட்டி அருகாமையுள்ள சித்தரச்சாம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி வழிகள் பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள் பரிசு வட்டிக்கிறீர்கள்.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே
சாரதிகள் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு கீழச்சேவல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எண்டிப்பட்டி பழனிசாமி. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணை சாரதி சித்தரச்சாம்பட்டியை சேர்ந்த சந்துரு.
ஓட்டிங்கண்ணே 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 ஓட்டிங்க
இரண்டாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்டான். மூன்றாவதாக சித்தரச்சாம்பட்டி செந்தில்குமார் சேர்வை நினைவாக தர்சினி தேவகோட்டை பிரசாத் மொபைல். ஓட்டி வருகின்ற சாரதி பரளி கணேசன் துணை சாரதி பிரேம். நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய் மருதங்குடி விக்னேஷ் சிவன் தமிழ் நேசா துணை சாரதி விக்கி. ஐந்தாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் பனங்குடி முருகப்பத்தேவர் வள்ளியம்மை kottaiyur வைரவசாமி.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்க
ஓட்டி வருகின்ற சாரதி அருண் கோபி.
9 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரன் துணை கருப்பையா கோனார் எண்டிப்பட்டி பழனிசாமி. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணை சாரதி சித்தலச்சாம்பட்டியை சேர்ந்த கலக்கல் சந்துரு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மாதர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். மூன்றாவதாக சித்தலச்சாம்பட்டி செந்தில்குமார் சேர்வை நினைவாக பரளி தர்சனி தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
ஓடிங்க ஓடிங்க.
நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சுபா. அரசு வண்டிக்கிறங்க சாரதி கவனம் இளைய முடியும் போது கழுத்துல கொடி பத்தரம், மாடு பத்தரம், நீங்க பத்தரம். முதல் பரிசு பெறுவதற்கு சூளைச்சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எண்டிப்பட்டி பழனிசாமி.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாண்ணே, முன்னாடி வாண்ணே.
இரண்டாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார்.
லைட்டாக ஓடிங்கண்ணே.
மூன்றாவதாக சரவணி தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமுடி விக்னேஷ் சிவா. ஐந்தாவதாக கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் குருந்தம் குருகப்ப தேவா வள்ளியம்மாள் பனங்குடி.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
முதல் பரிசை பெறுவதற்கு சீலச்சேவல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எண்டுப்பட்டி பழனிசாமி. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி பிரேம் துணை சாரதி சித்தலச்சாம்பட்டியை சேர்ந்த கலக்கல் சந்துரு.
ஓடிங்கண்ணே ஓடிங்க. ஓடிங்கண்ணே ஓடிங்க. ஓடிங்கண்ணே.
தெற்கப்பட்டி பிரேமா, அரிமளம் சலிமா, பரளி கணேசனா, அரியக்குடி நேசனா, அருணா. முதல் பரிசை பெறுவதற்கு கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை எண்டிப்பட்டி பழனிசாமி.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி பிரேம் துணை சாரதி சித்தலச்சாம்பட்டியை சேர்ந்த சந்துரு.
ஓடிங்க ஓடிங்க.
முதல் மாடு தெற்குப்பட்டி பிரேம் சித்தலச்சாம்பட்டி கலக்கல் சந்துரு. ஓட்டி வருகின்ற சாரதி வண்டிப்பட்டி பழனிசாமி கீழ சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை கருப்பையா போனார் எண்டிப்பட்டி பழனிசாமி. இரண்டாவதாக பாபு மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வண்டிப்பட்டி பழனிசாமி கீழச்சேவல்பட்டி முனீஸ்வரர் துணை.
அண்ணா எலிவேல போய் படிக்கணும், எலிவேல போய் பாட்டானே, எலிவேல போய்
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம்.
ஓரங்கண்ணே. அப்படியே லெஃப்ட்ல ரைட்ல லெஃப்ட்ல அண்ணே ஓரங்கட்டே மாடு ஒரு நாள் எடுத்துனே. நிப்பாட்டினே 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 நிப்பாட்டினே. இப்போ பிரேக் அண்ணே. எங்கடா போயிட்டு?
நான்காவதாக பள்ளத்தூரா. வாங்கடா வாங்கடா, ரெண்டு பேரும் வாங்கடா, வாங்கடா, ரெண்டு பேரும் வாங்கடா.